அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
இந்த முப்பத்தி நாலாவது சொற்பொழிவில் மன்பவுல் பயானில் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கல்லை சிலையாக்குவது சிற்பி, மண்ணை பானையாக்குவது குயவன், கற்பனையை ஓவியம் ஆக்குவது ஓவியர். அதுபோன்று ஒரு மாணவியை வெற்றியாளராக ஆக்கிய எங்கள் ஹஜ்ரத் அவர்களையும், உன்னால் முடியாது என்று என் பின்னால் நின்று ஆயிரம் பேர் சொன்னார்கள். ஆனால் உன்னால் முடியும் என்று என்று என் பி முன்னால் நின்று சொன்னவர் எங்கள் ஆலிமா. ஆற்றலையும் அறிவையும் தந்த அன்பார்ந்த எங்கள் ஆலிமா அவர்களையும், லட்சியம் இல்லாத வாழ்க்கை முள் இல்லாத கடிகாரம் போன்றது. அது நின்றாலும் பயனில்லை, ஓடினாலும் பயனில்லை. உயர பறக்க இறக்கைகள் தேவையில்லை, ஒரே ஒரு லட்சியம் இருந்தாலும் போதும். லட்சியத்தோடு உயர பறக்கும் எங்கள் மதரசா மாணவிகளையும் மழலை செல்வங்களையும் சிரமங்கள் பாராது இந்த சொற்பொழிவை கேட்டு பயன் பெற வந்திருக்கும் எங்கள் தாய்மார்களையும், மேலும் கிராத் ஓதி கீதம் இசைத்த எங்கள் மாணவிகளையும் வருக வருக என வரவேற்கிறேன். மீண்டும் ஒருமுறை அனைவரையும் வரவேற்று விடை பெறுகிறேன். அஹ்ல வசஹ்ல வமர்ஹபா. உங்கள் வரவு நல்வரவாகட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.